அனைவருக்கும் வணக்கம். M.G.R.பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட 41வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த 40 பகுதிகளில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 41வது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்திருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த நடிகைகள் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது வெண்ணிறாடை நிர்மலா. இவர் எம்ஜிஆரோட 6 படங்களில் நடித்திருக்கார். இவர் 1968ஆம் ஆண்டு வெளியான ரகசிய போலீஸ் 115 படத்தில் தான் எம்ஜிஆரோட முதல் முதல் நடித்தார். ஆனால் இந்த படத்தில் இவர் வந்து எம்ஜிஆருக்கு ஜோடி கிடையாது. ஆனால் ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு இந்த படத்தில் இவருக்கு அமைந்தது.
கண்ணில் தெரிகின்ற வானம் கைகளில் வராது.
ரகசிய போலீஸ் 115 படத்தில் வெண்ணிறாடை நிர்மலா வில்லனோட கையால நடிச்சிருப்பாங்க.
தெரிகின்ற மேகம் தொட்டு தழுவாதோ. கண்ணில் தெரிகின்ற வானம்.
வெண்ணிறாடை நிர்மலா எம்ஜிஆரோட நாளை நமதே, இதயக்கனி, ஊருக்கு உழைப்பவன், இன்று போல் இன்று வாழ்க, மீனவ நண்பன் போன்ற படங்களில் நடிச்சிருந்தாலும் எம்ஜிஆருக்கு ஜோடியாக அவர் நடித்தது ஊருக்கு உழைப்பவன் படத்தில் மட்டும்தான்.
அழகெனும் ஓவியம் இங்கே உன்னை எழுதிய ரவிவர்மன்
எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்த ஊருக்கு உழைப்பவன் படத்தில் ஒரு எம்ஜிஆருக்கு ஜோடி வெண்ணிறாடை நிர்மலா.
இலக்கிய காவியம் இங்கே உன்னை இயற்றிய பாவலன்.
ஊருக்கு உழைப்பவன் படத்திற்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan.
இலக்கிய காவியம் இங்கே உன்னை இயற்றிய பாவலன் எங்கே?
ஹிந்தியில வெளிவந்த ஹம் ஷக்கல்ங்கிற படத்தோட ரீமேக் தான் ஊருக்கு உழைப்பவன் திரைப்படம். இந்த படத்தின் டைரக்டர் எம் கிருஷ்ணன்.
அழகெனும் ஓவியம் இங்கே உன்னை எழுதிய ரவிவர்மன்
அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது ஜரீனா வஹாப். ஹிந்தி நடிகையான ஜரீனா வஹாப் நவரத்னம் படத்துல எம்ஜிஆர் கூட நடிச்சிருப்பாரு. ஒரு பாடல் காட்சியில இவங்க நடிச்சிருப்பாங்க.
लड़के से मिली लड़की
இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, எம்ஜிஆர் ஒரு ஹிந்தி பாடலை பாடி நடிச்சிருப்பார். எம்ஜிஆரோட பல படங்கள் வந்து ஹிந்தியில டப்பா இருந்தாலுமே ஒரு தமிழ் படத்துல எம்ஜிஆர் ஹிந்தி பாடலை பாடி நடித்தது இந்த படத்தில் மட்டும்தான்.
लड़की से मिला लड़का
இந்த பாட்டை எழுதினது பாலிவுட் கவிஞர் PL Santoshi.
का दिल फिर ये कह के धड़का।
நவரத்னம் படத்திற்கு இசையமைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன். உலகம் சுற்றும் வாலிபன் படத்திலேருந்து குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களை வந்து மாற்றிய போது எம்ஜிஆர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார், என்னோட அடுத்த படத்துல உங்களுக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நவரத்னம் படத்துல வாய்ப்பு கொடுத்தார். மேலும் நவரத்னம் வந்து ஏபி நாகராஜன் டைரக்ட் பண்ண படம் அப்படிங்கிறனால ஏபி நாகராஜன், குன்னக்குடி வைத்தியநாதன் இவங்கெல்லாம் ஒரே யூனிட் அப்படிங்கிறாலையும் குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு வாய்ப்பளித்தார்.
धक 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 धक।
लड़की से मिला।
எம்ஜிஆரோடு ஜோடியாக நடித்த நடிகைகளில் நாம் அடுத்தது பார்க்க இருக்கிறது ராதா சலூஜா. தோரகாங்கிற ஹிந்தி படத்தின் மூலம் பரபரப்பாக பேசப்பட்டவர் ராதா சலூஜா. இவர் எம்ஜிஆரோட 2 படத்தில் நடிச்சிருப்பாங்க. இவங்க முதல் முதல் ஜோடி சேர்ந்த திரைப்படம் 1975ஆம் ஆண்டு வெளியான இதயக்கனி திரைப்படம் தான்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையே.
சத்யா மூவிஸ் தயாரித்த இதயக்கனி திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் M S Viswanathan, direction A Jagannathan.
என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி.
இதயக்கனி படத்தை தொடர்ந்து இன்று போல் என்றும் வாழ்க படத்திலையும் ராதா சலூஜா எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தார். இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது நடிகை ஜி சகுந்தலா. இவங்க எம்ஜிஆரோடு சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் எம்ஜிஆருக்கு ஜோடியா ஒரே ஒரு படத்தில் மட்டும் தான் நடிச்சிருப்பாங்க. 1950ஆம் ஆண்டு வெளியான மந்திரி குமாரி திரைப்படம் தான் எம்ஜிஆரும் ஜி சகுந்தலாவும் ஜோடியாக நடித்த ஒரே படம்.
ஆஹா வாழ்விலே ஓர் ஆனந்தம் இனி பெறுவோம்
மந்திரி குமாரி படத்திற்கு இசையமைத்தவர் ஜி ராமநாதன்.
பெறுவோம் நாமே நாளுமே கோமாரனே ஓ கோமாரனே.
மந்திரி குமாரி படத்தின் டைரக்டர்கள் T R Sundaram, Ellis R Duncan.
ஆஹா வாழ்விலே ஓர் ஆனந்தம் இனி பெறுவோம் நாமே.
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது நடிகை மாதுரி தேவி. இவங்க எம்ஜிஆரோடு 4 படங்களில் நடிச்சிருக்காங்க. மோகினி, மந்திரி குமாரி, மர்மயோகி, என் தங்கை 4 படத்தில் நடிச்சிருந்தாலும் இவங்க ஜோடியாக நடித்தது மர்மயோகி படத்தில் மட்டும்தான்.
கண்ணின் கருமணியே கலாவதி இசை சேர் காவியம் நீ.
மர்மயோகி படத்துக்கு இசையமைத்தவர் திரு CR Subbaraman.
நிறைவதனா எழில் ஓவியம் நீர் மதனா.
மர்மயோகி படத்தின் டைரக்டர் கே ராம்நாத்.
உயிர் நீயே துடிக்கும் நாடியும் நானே.
1977ஆம் ஆண்டு வெளியான நவரத்னம் படத்தில் ஜரீனா வஹாப், ஒய் விஜயா, ஸ்ரீபிரியா, சுபா, ஜெயசித்ரா இவங்க எல்லாருமே முதல் முறையாக எம்ஜிஆரோட நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொருவர் சம்பந்தப்பட்ட கதைக்கும் ஒரு பாடல் காட்சி வரும். எல்லா விதமான இசைக்கும் அடிப்படை கர்நாடக சங்கீதம் தான் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு பாடல் காட்சி. இந்த பாடல் காட்சியில ஒவ்வொரு ராகத்தை பற்றியும் எம்ஜிஆர் சொல்வார். இந்த பாடல் காட்சியில எம்ஜிஆரோட ஒய் விஜயா நடிச்சிருப்பாங்க.
நீங்க பாடினீங்களே அந்த ராகத்துக்கு கர்நாடக சங்கீதத்துல நவரச கனடான்னு பேரு.
எம்ஜிஆருக்கு பாலமுரளி கிருஷ்ணா பாடியிருப்பார்.
Golden you Always rules. Well done thought dwells in love.
Balamurali Krishna மிக சிறந்த கர்நாடக சங்கீத வித்வான், இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எம்ஜிஆர் என்றுடன் நினைவுக்கு வருவது டிஎம்எஸோட குரல் என்பதால் பாலமுரளி கிருஷ்ணாவோட குரலை ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை.
Here is a beautiful stage. Join in hands in
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய நடிகை நடிகை ஜெயசித்ரா. இவர் எம்ஜிஆரோடு சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படமும் நவரத்னம் தான்.
உங்களில் நம் அண்ணாவை பார்க்கிறேன், அந்த உத்தமராம் காந்தியையும் பார்க்கிறேன்.
ஜெயசித்ராவும் அவர் சம்பந்தப்பட்ட கதையில் ஒரு பாடல் கட்சியில் எம்ஜிஆரோடு நடித்திருப்பார்.
நம் அண்ணாவை பார்க்கிறேன், அந்த உத்தமராம் காந்தியையும் பார்க்கிறேன் பார்க்கிறேன்.
ஒய் விஜயா, ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா, சுபா இவங்கெல்லாம் எம்ஜிஆரோட ஜோடி சேர்ந்து நடித்திருந்தாலும் இவங்க யாருமே நவரத்னம் படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடி இல்லை. இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது நடிகை மஞ்சுளா. இவர் எம்ஜிஆரோட 5 படங்களில் நடித்திருக்கார். இவர் நடித்த முதல் திரைப்படம் 1971ஆம் ஆண்டு வெளியான ரிக்ஷாக்காரன்.
அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல
ரிக்ஷாக்காரன் படத்துக்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan.
மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால் ரசிக்கும்.
ரிக்ஷாக்காரன் படத்தின் டைரக்டர் திரு எம் கிருஷ்ணன்.
அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல.
எம்ஜிஆரோடு ஜோடி சேர்ந்த நடித்த நடிகைகளில் நாம் அடுத்தது பார்க்க போகிறது நடிகை லதா. இவர் எம்ஜிஆரோட 13 படங்களில் ஜோடியாக நடிச்சிருக்கார். இவர் நடித்த முதல் திரைப்படம் 1973ஆம் ஆண்டு வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன்.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின்
எம்ஜிஆரோடு நடித்த முதல் படமே வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட படமாக இவருக்கு அமைந்தது.
விடும் இனங்களில் மானினம் தமிழும் அவளும்.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல மஞ்சுளா, சந்திரகலா இவங்களோட நடிகை லதாவும் நடிச்சிருப்பாங்க.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதை.
இந்த பதிவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கலைச்செல்வி என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட ஜெயலலிதா. இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரோடு 28 படங்கள்ல ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து நடித்த முதல் திரைப்படம் 9/7/1965 வெளியான ஆயிரத்தில் ஒருவன்.
நாணமோ இன்னும் நாணமோ,
மக்கள் திலகம் எம்ஜிஆரோடு அதிகமான படங்களில் ஜோடியாக நடித்த நடிகை என்ற பெருமை ஜெயலலிதா அவர்களுக்கு உண்டு.
இந்த ஜாடை நாடகம் என்ன, அந்த பார்வை கூறுவதென்ன?
எம்ஜிஆரோட எத்தனையோ நடிகைகள் ஜோடியாக நடிச்சிருந்தாலும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது எம்ஜிஆர் சரோஜாதேவி ஜோடி மற்றும் mgr jeyalalitha ஜோடி மட்டுமே. இந்த ஜோடிகளை பற்றி வரும் பதிவுகளில் விரிவாக பார்க்கலாம்.
நாணமோ நாணமோ?
எம்ஜிஆரோடு ஜோடியாக நடித்த நடிகைகளை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் பற்றிய அரிய தகவல்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.